Tamil வெளி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நல்லதை பேசுவோம் அந்த நிகழ்ச்சியில வந்து தமிழக மக்கள் புரட்சி கழகத்தின் தலைவர் அரங்க குணசேகரன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து tamil desiyam குறித்தான விவாதங்கள் பேச போறோம், கலந்துரையாடலை பேச போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக மக்கள் புரட்சி கழகம், அதாவது தமிழ் தேசியத்துக்கு பல இயக்கங்கள் இருக்கு, பல பல மாதிரியா எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு கொள்கையில ஒரு வடிவமைச்சு பேசுறாங்க. தமிழக மக்கள் புரட்சி கழகத்தோட நோக்கம் தான் என்ன? அதோட ஆரம்ப கட்ட நிகழ்வு, உங்களோட ஆரம்ப கட்ட தமிழ் தேசியத்துல எப்படி உள்ள வந்தீங்க?
தமிழக மக்கள் புரட்சி கழகத்துடைய நோக்கம் உழைக்கும் மக்கள் தலைமையிலான பல்வேறு மக்கள் இயக்கங்களையும் மக்கள் பிரிவினரையும் இணைத்து ஒரு மெய்யான தமிழ் தேசிய விடுதலையை சாதிப்பது. இன்றைய கால பொருத்தத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் தமிழ் தேசிய இறையாண்மை என்கிற இலக்கை நோக்கி இயக்கத்தை கொண்டு செல்வது. தமிழ் தேசிய இறையாண்மை, தமிழ் தேசிய விடுதலை, தமிழ் தேச தன்னாட்சி என்கிற இந்த கோட்பாடுகள் ஒரு அருவமாக ஏதோ ஓரினம் என்கிற அடிப்படையில் இங்கே அனைவரும் வாழ்ந்து கொண்டிருப்பதாக, ஓரினம் என்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருப்பதாக கருதி கொண்டு இதை நாம் அடைந்து விட முடியாது. சமுதாயத்தில் தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள், பட்டியல் சமூகத்தினர், பெண்கள், பழங்குடிகள், இப்படி பல்வேறு பிரிவினர்களும் மொழி சிறுபான்மையினர், மொழி மத சிறுபான்மையினர் உள்ளிட்ட சமூக பிரிவுகளிடையே உழைக்கக்கூடிய வர்க்கங்களும் மத்தியதர வர்க்கங்களும் இருக்கிறது. ஆளு வர்க்க முதலாளிய வர்க்கங்களும் இருக்கிறது. பண்ணையார்களும் இருக்கிறார்கள், படியாட்களும் இருக்கிறார்கள். இத்தகைய ஒரு வர்க்க பிளவுகளும் சாதி பிளவுகளும் நிறைந்திருக்கிற ஒரு தமிழ் சமூகம் தன்னுடைய பிளவுகளுடைய பாகுபாடுகளுடைய தான் கடந்த பல நூறு ஆண்டுகளாக, பல ஆயிரம் ஆண்டுகளாக பயணித்து இன்றைக்கு 1956 மொழிவழி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு தமிழ் நில எல்லை பரப்பு என்கிற தேசிய எல்லையை நாம் எட்டியிருக்கிறோம். அதற்கு முன்னால் மொழி இருந்தது, இனம் இருந்தது, இதே வர்க்கங்கள் இருந்தது. ஆனால் அது ஒரு நாடாக இல்லை. தமிழ் நிலப்பரப்புக்குள் பல மன்னராட்சிகள் இருந்தது. பல மன்னராட்சிகளின் கீழ் தமிழ் நிலப்பரப்பு ஆளுகைக்குட்பட்டிருந்தது. பின்னால் பிரிட்டிஷார் ஆட்சியில் ஒரு 200 ஆண்டு காலம் அதனுடைய பரப்புக்குள் சென்னை ராஜதானியாக இது இருந்தது. ஆக வரலாற்றில் தமிழர்களாகவும் தமிழ் மொழியும் இருந்திருந்தாலும் கூட நமக்கென்று ஒரு தேசிய இன எல்லை பரப்பு வரையறுக்கப்பட்டது. இழந்த பகுதிகள் போக எஞ்சி இருக்கிற வரையறுக்கப்பட்ட பகுதி தான் நமக்கு தமிழ் தேசத்துக்கான இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். இந்த எல்லையை இந்த அரசியல் ஆளுமைக்குரிய இந்த பகுதியை ஒரு சுதந்திரமான தேசமாக மாற்றியமைப்பது என்பதில் மிக பெரும் சவால்கள் நம் முன் இருக்கிறது. அதில் முதல் சவால் சாதி, இரண்டாவது வர்க்கம். இந்த இரண்டு பிரச்சனைகளையும் தீர்க்கிற போக்கில்தான் தமிழ் தேசியத்தை நாம் மெய்யாக வெற்றி கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் தமிழ் தேசியம் இன்னொரு இந்தியமாக அது மாறி போய்விடும். எனவே சாதிய ஆதிக்கத்தை, சாதி அதிகாரத்தை, தீண்டாமை வன்கொடுமைகளை யாரெல்லாம் களைய வேண்டும், அதற்கு எதிராக போராட வேண்டும், அந்த தீண்டா வன்கொடுமைகளுக்கு எதிராக போராட வேண்டும், மக்கள் சமூகத்தை ஒன்றிணைந்த ஒரு சமூகமாக, ஏற்றத்தாழ்வற்ற பாகுபாடற்ற சமூகமாக மாற்ற வேண்டும் என்கிற குறிக்கோளுக்கு முன்வருகிறார்களோ அவர்கள்தான் தமிழ் தேசியத்தின் முதல் தோழமை சக்திகள். நான் என்னுடைய ஆண்ட சாதி பெருமையை பேசுவேன், இன்னொரு சாதியின் மீது அதிகாரம் செலுத்துவேன், ஆனாலும் நாம் தமிழராக ஒன்றிணைவோம் என்பது பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்கிற கொள்கையை கொண்டது. அது தவறான பாதை. எனவேதான் தமிழக மக்கள் புரட்சிக் கழகம் பட்டியல் சமூகத்தின் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக முகம் கொடுப்பதில் முதன்மையை பங்கு வகிக்கிறது. ஆனால் இந்திய கட்டமைப்புக்குள் அது தீர்க்கப்பட முடியாது. ஒரு தேசிய விடுதலையும் உழைக்கும் மக்கள் தலைமையிலான அரசியல் அதிகாரமும் நிறுவுகிற பொழுது அதற்கே உரித்தான பண்பாட்டு கூறுகளை சட்டபூர்வமாகவும் சமூக இயங்கியல் பூர்வமாகவும் வளர்த்தெடுக்கிற பொழுது சாதி முற்றாக ஒழியும். ஆனால் அதுவரை சாதி ஆதிக்கத்தை எதிர்ப்பதும் சாதி அதிகார கட்டமைப்பாக இருக்கக்கூடிய இந்த அரசமைப்பை எதிர்ப்பதும் என்கிற இந்த போக்கில் நாம் இணைந்துதான் தேசிய விடுதலையையும் வர்க்க விடுதலையும் ஒன்றிணைத்து பார்க்கிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் எப்படி இந்த தமிழ் தேசியத்துக்குள்ளே வந்தீங்க? தமிழ் தேசியத்தான ஈர்ப்பு வந்து எப்போ வந்துச்சு உங்களுக்கு?
நான் வந்து சிறிய வயதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் இருந்தேன். மாணவர் அமைப்பில் 9ஆம் வகுப்பிலிருந்து புகுமுக வகுப்பு படிக்கிற வரையிலும் கிட்டத்தட்ட 24 வயது வரையிலும் நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. 23, 24, 25 வயதில் நான் வந்து அம்பேத்கர் இயக்கங்கள் கட்டினேன் கிராமங்களில். அதற்கு பிறகு அந்த கம்யூனிஸ்ட் கட்சியோடு சில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோடு பகுதி அளவில் உள்ளூர் அளவில் சில முரண்பாடுகள் ஏற்பட்டு நான் தனி அம்பேத்கர் இயக்கம் கட்டுறேன்.
ஆனாலும் மார்க்சிய ரீதியான நிறைய ஆய்வுகளும் போராட்டங்களும் வீரியமாக எடுக்கிற 76, 77 காலகட்டங்களில் இந்திய கம்யூனிஸ்ட் நக்சல்பாரி இயக்கம் என்னை கவனிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் என்னோட வந்து தொடர்பு எடுத்து பேசினாங்க. நான் உடனடியாக மார்க்சிய லெனின் இயக்கத்தில் இணைத்து கொண்டு இது இந்திய மனித உரிமை கட்சி, இந்திய மக்கள் முன்னணி, இந்திய மனித உரிமை கட்சி, இந்திய மக்கள் முன்னணி, அதில் பயணித்தேன். கிட்டத்தட்ட 78லேருந்து 88 வரையிலும் அதில் தான் பயணித்தேன். அதில் இந்திய மக்கள் முன்னிய மாவட்ட தலைவராகவும் தஞ்சையில் ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்ட தலைவராக 87, 88 காலகட்டங்களில் இருந்தேன்.
திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம்.
ஆமாம், எல்லாம் நாகைப்பட்டினம் எல்லாம் ஒன்றிணைந்த தஞ்சை மாவட்ட தலைவராக இருந்தேன். அப்படியாக பயணிக்கிற போது 80களில் இந்திய மக்கள் முன்னணி சார்பாக ஒரு போராட்டத்தில் நாங்கள் சென்னையில் சிறைப்பட்டோம். மக்கள் இந்திரா சுயேட்சாதிகார எதிர்ப்பு மாநாடுன்னு ஒன்று டெல்லியில் போட்டோம். அதற்கான முன் தயாரிப்பாக சென்னையில் ஒரு மாநாடு போட்டோம். அந்த மாநாட்டுக்கு வர்ற போது போலீஸ் எங்களெல்லாம் அடித்து சிறைப்படுத்தி 82 கிட்டத்தட்ட ஒரு 202 பேரை திருச்சி சென்னை மத்திய சிறையில் அடைச்சிட்டாங்க. அப்போவும் அதுக்கு முன்னதாக 78ல் 82 இது 78ல் வந்து நான் வந்து தமிழுக்கு பல்கலைக்கழகம் கேட்டு அனைத்து தமிழ் கல்லூரி மாணவர் பேரவையுடைய பொதுச் செயலாளராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். என்னுடைய தலைமையில் ஒரு 250 மாணவர்கள் திரட்டி தஞ்சையில் தமிழுக்கு பல்கலைக்கழகம் வேணும்னு ஒரு போராட்டம் சாலை மறியல் பண்ணி கைதானோம். அதில் வந்து புலவர் கலியபெருமாளுடைய மகன் வள்ளுவனை சிறையில் சந்தித்தேன். அப்போ அவரோட அந்த சிறையில் 25 நாட்கள் இருக்கிற போது ஏற்பட்ட பழக்கம், அதை ஒட்டி புலவர் வந்து 83ஆம் ஆண்டு 84ஆம் ஆண்டு பெண்ணாடத்தில் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய தேசிய இனங்களின் சிறைக்கூடம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை விடுவிப்போம், தமிழீழ விடுதலை போராட்டத்தை ஆதரிப்போங்கிற முழக்கத்தில் ஒரு பெரிய மாநாடு போட்டார். அந்த மாநாட்டுக்கு நான் மாணவர் பருவத்தில் என்னை அழைச்சிருந்தார். அவர் ஒரு பெரிய தலைவர், மிகப்பெரிய தலைவர், இந்தியாவினுடைய நக்சல்பாரி இயக்கத்துடைய தமிழ்நாட்டின் முப்பெரும் தலைவர்களில் அவர் ஒருத்தர். எல் அப்பு, ஏஎம் கோதண்டராமன், புலவர் கலியவர் 3 பேர் தான் பெரிய மாபெரும் தலைவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை என்னை நினைவுபடுத்தி என்னை அந்த மாநாட்டுக்கு அழைச்சிருந்தார். நான் போயிருந்தேன். அந்த அடிப்படையில் அந்த மாநாட்டுக்கு வந்திருந்த மக்களே தமிழரசன் போன்ற பல்வேறு தொடர்புகள் கிடைச்சிது. அதன்பால் தமிழ் தேசிய அரசியலை நான் ஈர்த்து கொண்டேன். ஈர்த்து கொண்டாலும் நான் என்னுடைய நக்சல்பாரி இயக்கம் விடுதலை, மக்கள் விடுதலைங்கிற கட்சியில் தான் நான் இணைந்தேன், இணைந்து பயணித்தேன். அதாவது இந்திய மக்கள் முன்னணி, CPIML விடுதலைன்னு பேர். அந்த கட்சியில் 88 வரைக்கும் பயணித்தேன். நான் இடையில இடையில தமிழ் தேசிய அரசியலும் நான் வந்து படிப்பேன், பேசுவேன். அதில் ஆர்வம் இருந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் 1989ஆம் ஆண்டு நான் வெளியேறுகிற போது தாழ்த்தப்பட்டோரின் பார்வையில் தேசிய இனங்களின் விடுதலையும் தீர்வுகளும் அப்படிங்கிற ஒரு சிறு குறு நூல் கூட நான் கொண்டு வந்தேன். அதனால் அந்த தேசிய விடுதலை என்பது அது தொடங்கி என்னுடைய பெயரை வந்து இயக்கத்துக்கு முத முதல் நாங்கள் வச்ச பேர் 91 மே மாதம் 1ஆம் தேதி திருச்சி அரசு ஊழியர் சங்க கட்டடத்தில் தமிழ் தேசிய மனித உரிமை கழகம் அப்படின்னு தேசியங்கிற உணர்வுடன் அந்த கழகத்தை உருவாக்கினோம். பின்னால் அதை ஒட்டி நான் 93ஆம் ஆண்டு தேசிய பதத்தில் கைது செய்யப்பட்டது. பல்வேறு விவாதங்கள், பல்வேறு தோழர்களுடைய சேர்க்கை நீக்கல் இதெல்லாம் சேர்ந்தது தமிழக மனித உரிமை கழகம் பேர் மாற்றினோம். அது தமிழக மனித உரிமை கழகமும் வேறு சில மனித உரிமை அமைப்புகளும் NGOக்கள் சில மனித உரிமை அமைப்புகளை உருவாக்குனாங்க. அது ரெண்டுக்குமான முரண் தெரியாமல் இருக்குது, நம்மளும் வீச்சா மக்கள் மத்தியில் அந்த இயக்கத்தை கொண்டு போக முடியல அப்படிங்கிற அடிப்படையில் 98ஆம் ஆண்டு தமிழக மக்கள் புரட்சி கழகம்னு உருவாக்கணும். பெயர் மாற்றி இருந்தாலும் கொள்கை தேசிய விடுதலை, சாதி ஆதிக்க எதிர்ப்பு.
அதே தான்.
ஏன் சாதி ஒழிப்பு என்று நான் சொல்லுவதில்லை என்றால், சாதி இருப்பதற்கான அல்லது அதை நிறுவுவதற்கான, நிலைநிறுத்துவதற்கான, பாதுகாப்பதற்கான வர்க்க கட்டமைப்பு தான் இங்கே இருக்கு. அவர்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கு. இந்த அதிகாரத்தை தகர்க்காமல் சாதியை ஒழிக்க முடியாது. இப்போ இந்த அதிகாரத்தை தகர்த்துட்டு நமக்கான அதிகாரத்தை பெறுகிற அந்த சமூகத்தில் தான் அதை செய்ய முடியும். இந்த சமூகத்தில் அந்த கொடுமைகளுக்கு எதிராக போராட முடியுமே தவிர, தீர்வு காண முடியுமே தவிர, கொடுமைகளுக்கு எதிராக போராடி கொடுமைகளை அனுபவிக்கிற மக்களுக்கு சில தீர்வுகளை கொடுக்க முடியுமே தவிர, நிரந்தரமாக சாதி அமைப்பு ஒழிக்க இப்போ முடியாது. ஆனால் அதுக்காக அதை பார்வையாளராக நம்ம வந்து சகித்து கொண்டு போக முடியாது. இந்த அடிப்படையில் தான் சாதியின் மீது அதிகாரம் ஒரு பார்வை நமக்கு. தேசிய விடுதலை தான் இலக்கு. தேசிய விடுதலை பற்றி இங்கே பல கருத்துக்கள்.
அதான் தமிழ் தேசிய விடுதலை பற்றி பல கருத்துக்கள் இருக்குல்ல, பல மாதிரியான கருத்துக்கள் இருக்குல்ல. உங்க பார்வையில தமிழ் தேசிய விடுதலைக்கு என்ன பார்வை?
என்னுடைய பார்வையில் தேசிய விடுதலை ஒரு மார்க்சிய லெனினிய வர்க்க அடிப்படையில் தான் தேசிய விடுதலை நடக்கும். குறிப்பாக இங்கே குடி dhesiyam என்று பல பேர் பேச வராங்க. அவங்க ஒரு சாதி அடையாளத்தை வைத்து கொண்டு இவங்க தமிழர், இவங்கெல்லாம் தமிழர் இல்லை என்கிற ஒரு புரிதலில் இங்கே வந்து அந்த தமிழ் தேசிய அரசியலையே ஒரு நீர்த்து போகக்கூடிய அல்லது ஒரு எந்த கொள்கையும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் அது அரசியல் தான் குடிதேசிய அரசியல். திராவிட தேசியம் என்று ஒன்று இல்லை, திராவிடம்னே ஒன்று இல்லை. அது திராவிட தேசியம் என்பதாக ஒரு கட்டமைப்பை இங்கே நிறுவி திராவிட ஆளு வர்க்கத்துக்கு ஆதரவான கருத்தியலை வளர்க்குறதுக்கு திராவிட தேசியத்துக்கு பயன்படுத்தி. இந்திய தேசியம் என்பதும் ஒரு இல்லை, அது ஒரு கட்டமைக்கப்பட்ட இந்தியாங்கிறது கட்டமைக்கப்பட்ட நாடே தவிர ஒரு நாடு ஒரு பல தேசங்களுடைய கூட்டமைப்புன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா தேசங்கள் விடுதலை பெற்று வந்தால் தேசங்கள் இணைந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்கலாம். ஒரு இந்தியாங்கிற ஒரு எல்லை வரையறுத்து கொண்டு அது ஒரு பொறியமைவு, ஒடுக்கப்படுகிற ஒரு அரசு பொறியமைவை வச்சுக்கிட்டு எல்லாரையும் அது வந்து இங்கே செயல்படுத்திக்கிட்டு இருக்கு, அடக்கி ஆண்டுக்கிட்டு இருக்கு. தேசங்கள் தான் இருக்குது. அந்த தேசங்களுடைய கூட்டமைப்பு என்பதற்கும் அது வேற பொருள் கொடுக்கும். அவ்வளவு ஜனநாயகமெல்லாம் இங்கே கிடையாது, கிடையாது.
அது சொல்றதுக்கே ஜனநாயகம் கிடையாது.
அதனால் இந்த தேசிய விடுதலை என்பதை மார்க்சிய லெனினிய மூலவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். குறிப்பாக மார்க்ஸ் வந்து அயர்லாந்து விடுதலை போராட்டம் நடக்கிற பொழுது தொடக்கத்தில் அயர்லாந்து விடுதலையை அவர் எதிர்த்தார். தொழிலாளி வர்க்கத்தை பிளவுபடுத்துன்னு, இப்போ இந்தியாவில் இருக்க தொழிலாளி வர்க்கத்தை பிளவுபடுத்துது தேசியம் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு மார்க்ஸை அப்படி புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் அவர் தொடர்ந்து படிக்கவும் ஆய்வு செய்யவும் அந்த அயர்லாந்து மக்களுடைய போராட்டங்களை கூர்ந்து கவனித்ததன் அடிப்படையில் அயர்லாந்து விடுதலை அவர் ஆதரித்தார். எப்படி ஆதரிக்கிறார்னா, அயர்லாந்து விடுதலை பெற்றால்தான் பிரிட்டிஷ் தொழிலாளி வர்க்கமே விடுதலை பெற முடியும். அதுவரையிலும் அயர்லாந்து தனிநாடு போராட்டம் நடத்துறதுனால தான் பிரிட்டிஷினுடைய செல்வங்கள்லாம் அங்கே போரில் செலவிடப்படுது என்று சொல்லி உங்களையும் ஆளு வர்க்கம், பிரிட்டிஷ் ஆளு வர்க்கம் ஏமாத்துறான், முதலாளிகள் ஏமாத்துறாங்க, அதனால் அயர்லாந்து விடுதலை பிரிட்டிஷ் தொழிலாளி வர்க்கம் ஆதரிக்கணும் என்று சொல்லி தான் அயர்லாந்து விடுதலை ஆதரிக்கிறார். அதே மாதிரி போலந்து ஜெர்மனிலேருந்து விடுதலை பெற்று போறதை அவர் ஆதரிக்கிறார். ஆக ஒரு தேசிய விடுதலையை மார்க்ஸ் அடிப்படையில் ஆதரிச்சிருக்கிறார்.
அதாவது இனங், மொழி, வர்க்க அடிப்படையில்.
என்ன அடிப்படையில்? ஆமாம், வர்க்க அடிப்படையில் தேசம் விடுதலை அடையணுங்கிறதுல அவர் அன்றைக்கு போலந்துலையும் வர்க்க போராட்டங்கள் இருந்துச்சு. ரோசா லக்சம்பர்க் போன்ற தலைவர்களாக இருந்தாங்க. ஆனால் தேசம், ஒரு தேசம் தனக்கான விடுதலை கோருவதை அனுமதிக்கணும், ஆதரிக்கணுங்கிற கொள்கையை அடிப்படையாக கொண்டவர் தான். ஏன்னா காலனிய நாடுகளுடைய விடுதலை ஆதரித்த மார்க்ஸ் தேச விடுதலை ஆதரிப்பதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுறதில்லை. அடுத்து லெனின். லெனின் வந்து நார்வே ஸ்வீடன்லேருந்து, நார்வே ஸ்வீடன் ஒரே நாடு, நார்வே ஸ்வீடன்லேருந்து பிரிஞ்சு போகிறத ஆதரிக்கிறார்.
ஒரே நாடுகளாக இருந்தாலும்
ஒரே நாடாக இருந்து பிரிஞ்சு போகிறத ஆதரிக்கிறார். தன்னுடைய USSR Soviet Republican குடியரசு ஆட்சியில் வந்து தேசிய இனங்கள் பிரிந்து போகும் சுயநிர்ணய உரிமையை அரசியல் சட்டத்திலே உருவாக்குறார். தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை போராட்டத்தை ஆதரிக்காதவன் கம்யூனிஸ்டாகவே இருக்க முடியாதுன்னு சொல்றார். ஆனால் இது எல்லாம் எதை அடிப்படையாக சொல்றாருன்னா, dhesiyam என்பது, தேசிய போராட்டம் என்பது பொருளாதார அடித்தளத்தில் இருந்து எழும்புகிற ஒரு இயக்கம். பொருளாதார அடித்தளம் தான் அதற்கு காரணம். அது இங்கே வேறு வேறு வகையாக பிரிக்கப்படுது. இந்த முதலாளித்துவ கோரிக்கையெல்லாம் தேசிய விடுதலை கோரிக்கை அப்படின்னு சொல்லி இங்கே இந்தியாவில் இருக்க பல கம்யூனிஸ்ட் குழுக்களை சொல்கிறாங்க. ஆனால் அவர் பொருளாதார அடித்தளம் என்பது முதலாளி என்று பொருளில் அவர் சொல்லலை. ஒரு தேசம் இன்னொரு தேசத்தால் ஒடுக்கப்படுகிற பொழுது அந்த ஒடுக்குண்ட தேசத்தின் முதலாளிகளுடைய குரலாக அது எழுந்து வந்துருது 18ஆம் நூற்றாண்டுல. அதே பின்னால ஏகாதிபத்திய சமூகத்தில் தேசிய விடுதலையை பாட்டாளி வர்க்கம் தான் தலைமை ஏற்க வேண்டும் என்கிறதையும் மார்க்ஸ் சொல்லி, லெனின் சொல்லியிருக்கார். ஏன்னா ஏகாதிபத்தியம் என்கிற ஒரு வடிவத்தை மார்க்ஸ் காலத்துல இல்லை. முதலாளித்துவத்துக்கு அப்புறம் சோசியலிசம் வந்துரும்னு அவர் நினைச்சார். ஆனால் முதன் முதலாக ஏகாதிபத்திய முதலாளித்துவம் நேரடியாக சோசியலிசத்துக்கு போகாம ஏகாதிபத்தியமாக மாறும் என்பதை லெனின் தான் தன்னுடைய தியரியா வந்து முன் வச்சுக்கிறார்.
ஆனா
அந்த ஏகாதிபத்திய காலகட்டத்தில் காலனி நாடுகளிலும் காலனி நாடுகளில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களும் எப்படி விடுதலை பெறும்னா அந்த தேசிய இனத்தின் பாட்டாளி வர்க்கம் தான் அதுக்கு தலைமை தாங்கணும்னு சொல்றார்.
ஆனா இப்போ உள்ள கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்து தமிழ் தேசியத்தை வந்து ஆதரிக்கிறது இல்லை. இந்திய கட்சிகள் மாதிரியே தானே யோசிக்கிறாங்க.
அது ஒரு காலத்தான் இருந்தது. இப்போ ஒரு அண்மை காலத்தில் 10 ஆண்டுகளாக பல நக்சல்பாரி இயக்கங்களாக இருந்தவங்க தேசிய விடுதலைக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாடு மார்க்சிய லெனினிய கட்சி, கார்முகில் தலைமையில் இருக்கிற கட்சி, அவங்க தமிழ்நாடு மார்க்சிய லெனினிய கட்சின்னு பேர் மாற்றி தேசிய விடுதலை ஆதரிச்சாங்க, அதற்கு வந்திருக்காங்க. புலவர் கலியபெருமாளும் தோழர் தமிழரசனும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவங்க தான். அதாவது எம்எல் பார்ட்டியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவங்க தான் நக்சல் இயக்கத்தில். அவங்க தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்தாங்க. இப்போ தமிழ் தேச மக்கள் முன்னணின்னு ஒரு அமைப்பு இருக்குது, அது வந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்து. இப்படி பல இயக்கங்கள் தமிழ் தேசியத்தை பற்றி விவாதிக்கவாவது செய்யக்கூடிய அளவுக்கு முன் வந்திருக்காங்க.
கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் சொல்றீங்க.
கம்யூனிஸ்ட் சிபிஐ சிபிஎம் அதுக்கு வரல, அது அவங்க வர மாட்டாங்கன்னா அவங்க இந்திய கட்சி, அவங்களுக்கு ஒரு 2-3 மாநிலத்திலோட கட்சி 2 மாநிலத்தை தாண்டி இல்லை.
அதான் ஏன் அவங்க வர மாட்டேங்கிறாங்க?
அந்த 2 மாநிலமுமே மாநில உணர்வுகளில் தான் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க. ஆனால் அவங்க அந்த கேரளாவுக்கும் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த பெங்காலிங்கிற அடிப்படையில் தான் அந்த கட்சி அங்கே வளருது. இங்கேயும் அப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்திய கட்சின்னு வச்சு அவங்க சொல்லிக்கிட்டு அது தேசிய இன விடுதலைகளுக்கு எதிராக இருக்காங்க. கேட்டால் பிரிவினைவாதி, இனவாதி. இப்படி புதிய ஆய்வுகளும் புதிய படிப்பும் புதிய போக்குகளை பற்றிய பரிசீலனை ஆய்வுகள் அந்த கட்சியில் இல்லை. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம் ரெண்டுலையுமே, சிபிஐஎம்எல் லிபரேஷன் உட்பட இந்தியாவில் எழுந்திருக்கக்கூடிய தேசிய இனங்களுடைய அரசியல் அலை மட்டத்தை கணிக்க தவறி இருக்கிறார்கள் அல்லது ஆய்வு செய்ய தவறி இருக்கிறார்கள். அதனால வரலாற்றில் அவங்க வந்து ஒரு காலத்தில் 63 இடம் தமிழ்நாட்டில் ராஜதானி, சென்னை ராஜதானி இருக்கையிலே பெற்றவங்க, எதிர்கட்சியாக இருந்தவங்க.
இந்தியாவில் எதிர்கட்சியா இருந்தவங்க,
தமிழ்நாட்டில் 67 இல்லை 25 30 இடத்துல இருந்தவங்க.
எதிர்கட்சியா வந்தவங்க.
இப்போ இந்திய அளவில் 8 சீட்டு தான் வந்துருக்கு.
தமிழ்நாட்டில் 4 சீட்டு, 2 சீட்டு.
தமிழ்நாட்டில் 2 சீட்டு, அது ரிசர்வ் தொகுதி ஒன்று, திருப்பூர் தொகுதி ஒன்று. இது கீழத்தஞ்சைங்கிறது ஒரு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இப்போ சீனிவாசராவ் போட்ட உழைப்பு. அதனாலே வந்து அது கூட்டணியில் தான் அதுவும் கூட வர முடியுது. கம்யூனிஸ்ட் கட்சி என்பது அதுக்கான உயிர் துடிப்போட தேசிய எல்லைகளை அது ஜீவாவுக்குள்ள கொஞ்சம் அக்கறை செலுத்தினார், மொழி தேசம் அப்படிங்கிற அக்கறை செலுத்தினார். இப்போ இருக்கிற கம்யூனிஸ்டுகள்கிட்ட அந்த பார்வை இல்லை. அதனால் அவங்க இந்திய கட்சியாகவே இருக்காங்க.
இல்லை, அவங்க வந்து இந்திய நீரோட்டத்திலே கலந்து தேசிய இன விடுதலை எதுவுமே ஆதரிக்காத இருக்கிறதுனால இந்த லெவலுக்கு வந்தது காரணமா?
ஆமாம், அது ஒரு காரணம் முக்கியமாக. நிச்சயமாக தமிழ்நாட்டு உணர்வுகளுக்கு இப்போ ஆற்று நீர் சிக்கல் எடுத்துக்கிட்டா கேரளாவில் சிலந்தி ஆற்றில் தடுப்பணை கட்டுறாங்க, கர்நாடகாவில் தண்ணி விட மாட்டேங்கிறாங்க, ஆந்திரா வந்து பாலாறில் தடுப்பணை.
மேகதாது அணை, பாலாறு.
இது குறித்து ஒரு இந்திய கட்சியாக இருக்கிறவங்கள்ட்ட ஒரு பார்வை, ஒரு கொள்கை என்ன
பொதுவாகவே பேசலாம்.
பொதுவாக பேசலாம். அது தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாட்டில் இருக்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று சொல்லுது, கேரளாவில் இருக்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று சொல்லுது, ஆந்திராவில் இருக்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று சொல்லுது, கர்நாடகத்தில் இருக்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று சொல்லுது. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி என்றால் ஒரு மாநிலத்துக்கு ஒரு கொள்கை இருக்கும், ஒவ்வொரு இருக்கும். இந்தியாவில் இந்த மாற்று நீர் சிக்கலை எப்படி தீர்த்துக்கிறது, இந்தியாவுடைய மொழி பிரச்சனை எப்படி தீர்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு கொள்கை அறிக்கை அவங்ககிட்ட இருக்கணும். மொட்டையா இந்தியா வந்து ஒரு நாடு, அதுக்குள்ள நம்ம பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்னா நாடாளுமன்றம் எதுக்கு, சட்டமன்றம் எதுக்கு, காவல்துறை எதுக்கு, நீதித்துறை எதுக்கு? அப்போ பேசி பேசி எப்போ தீர்க்கிறது? கிட்டத்தட்ட தீர்க்கவே முடியலையே.
இப்ப தமிழ் தேசியம்னாலே சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தீவிரவாத இயக்கம், இல்லை வந்து ஒரு ஆயுதம் தாங்கிறது, இல்லை தமிழ்நாடை விடுதலை பெறுறதுன்னு தான் பேசுறாங்கல்ல. இப்போ அது இல்லாம ஜனநாயக ரீதியா தமிழ் அதாவது தமிழ இறையாண்மையை உருவாக்க முடியுமா ஜனநாயக ரீதியா?
தமிழ் தேசியத்தை ஜனநாயக ரீதியாக, ஜனநாயகங்கிறத பற்றியே பல விவாதங்கள் இருக்குது. அதனால அந்த இன்றைக்கு நம்ம வந்து மக்கள் திரள் பாதையில் மக்களை அரசியல் படுத்துறது அதுதான் நம்ம செய்ய முடியும். அதுக்கு மேலே இது இந்த விவாதத்தில் அதை பற்றி உள்ளார்ந்து பேசுறதுக்கு இந்த இடமும் அதுக்கு பொருத்தமான விவாதமாக இருக்க அமைய முடியாது.
அது மட்டும் தான் பண்ண முடியும்.
tamil desiyam வேணும்.
tamil dhesiyam வளரணும். tamil dhesiyam கருநிலையில் இருக்குது. எவ்வளோ 8 கோடி மக்களில் தமிழ் தேசியத்தை பற்றி அறிஞ்சவங்க புரிஞ்சவங்க ஒரு 10,000 பேர் இருப்பாங்க. விவாதிக்கிறவங்க 10,000 பேர் இருப்பாங்க. அதை பற்றி அறிஞ்சவங்க ஒரு 50,000 பேர் இருப்பாங்க. நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டதுனாலேயே தமிழ் தேசியம் இங்கே பெரிய அளவில் இருக்குன்னு சொல்ல முடியாது. தமிழ் தேசியங்கிறது ஒரு சித்தாந்த போராட்டம். இந்த சித்தாந்த போராட்டத்துக்கான அரசியல் கட்டமைப்புகளை உருவாக்கி, அரசியல் மக்கள் திரள் அமைப்பை உருவாக்கி மக்கள் மயமாக மாற்றணும். விவசாயிகள், தொழிலாளர்களில் பல பிரிவுகள் இருக்காங்க, விவசாயிகளில் பல பிரிவு இருக்கிறாங்க. அது மாதிரி பல விஷயங்கள் நம்ம 4 நாளைக்கு முன்னே நான் எழுதியிருந்தேன். அதை விரிவாக பேச முடியுமான்னு எனக்கு இதில் தெரியல. விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் ஒடுக்கித்தான் இங்கே வந்து இந்திய தேசியம் வந்து செல்வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கு. தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் தேசிய கட்சி அல்லாத எல்லா கட்சிகளும் விவசாயிகளுடைய உற்பத்தி பொருளுக்கு நியாயமான விலை கொடுக்கறதுக்கு யார் பேசுறது? தொழிலாளர்களுக்கு கொடுக்கறது இல்லை. குறிப்பாக தொழிலாளர்களுக்கு 1967ல் 16 ரூபா சம்பளம். ஒரு விவசாய தொழிலாளிக்கு ஒரு நாள் கூலி 16 ரூபா. இன்றைக்கி 500 ரூபாயிலிருந்து 700 ரூபாய்க்கு உள்ளதான் கிடைக்குது. ஆனால் 1967ல் 110 ரூபா வாங்கின வாத்தியாருக்கு இன்றைக்கி 80,000 ரூபா சம்பளம், கிளார்க்குக்கு 60,000 ரூபா சம்பளம். அப்போ இது எத்தனை மடங்கு? 120 மடங்கு மாறி இருக்கு.
மாறி இருக்கு.
ஆனால் விவசாய தொழிலாளிக்கு அந்த 120 மடங்கு அதிகரிச்சிருந்தா ஒரு நாள் கூலி 1920 ரூபா கிடைக்கும். 1920 ரூபா ஒரு தொழிலாளிக்கு ஒரு நாள் கூலி கிடைச்சா அவன் வந்து சந்தையில் முதலீடு செய்வான், வந்து கடனாளியாக இல்லாமல் இருப்பான். விவசாயிக்கு நெல்லுக்கு விலை, கரும்புக்கு விலை, பருத்திக்கு விலை கிடைச்சா அவன் கிராமப்புற உபரி பணத்தை எடுத்து புதிய தொழில்களை முதலீடு போடுவான். தேசிய மூலதனம் வளரும், தேசிய தொழிலாளர் வர்க்கம் மேலெழும்பி வரும். அப்போது வந்து தேசிய அரசியல் வந்து முன்னுக்கு அது வராமல் தடுக்கிற உலக முதலாளிகளுடைய கொள்ளைக்காடாக தமிழ்நாடு உலக முதலாளிகளுடைய கொள்ளைக்காடாக இருக்கு,
தமிழ்நாடு இருக்கு. அதுக்கு இப்போ உள்ள ஆளுங்கட்சிகள் உதவி பண்ண சொல்றீங்க,
உதவியாக இருக்கு. இப்போ மோடி எதுக்குறாம்னு திராவிட இயக்கத்தில் சொல்கிறாங்க. மோடி யாரை வளர்த்துருக்காருன்னா அம்பானி அதானியும் வளர்க்குறாரு. அந்த அதானிக்காக தான் பரந்தூர் விமான நிலையத்தில் 6000 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி திமுக அரசு கொடுக்குது.
கையகப்படுத்துறாங்க.
அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் அதானிக்காக 5000 ஏக்கரை பறித்து கொடுக்குது. அங்கே மீனவர்களை அடித்து விரட்டுது. அப்போ இந்த மாதிரியான ஒரு அரசியலை யாருக்காக செய்கிறாங்க? முதலாளி அதானிக்காக, அம்பானிக்காக. அதே மாதிரி இதில் 16 பேரை சுட்டு கொன்னாங்கல்ல, 13 பேரை ஸ்டெர்லைட்டில் வேதாந்தா குரூப் அனில் அகர்வால் அவரும் முதலாளி. இப்படி பெரும் முதலாளிகளுடைய நலனுக்காக. அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் கூட இங்கே முதலீடு போடாமல் வெளிநாடுகளில் முதலீடு போடுறாங்க. இங்கே சேவை சாராயம் காய்ச்சிறது, பல்வேறு மோசமான தொழில்களை செய்கிறது, சேவைத்துறைகள் அதில் முதலீடு போடுறாங்களே தவிர உற்பத்தி துறை வேலை போட்டால் செஞ்சால் தான் வேலை வாய்ப்பு இருக்கும். அதனால் வரக்கூடிய முதலாளிகளும் வட இந்தியக்காரங்க, பன்னாட்டு முதலாளிகள்.
அவன் அழைச்சிக்கு வர வேலையாட்களும் வட இந்தியக்காரங்க. தமிழ்நாட்டு தொழிலாளிகள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. கிடைக்கிற வேலைக்கு மிக சொற்ப கூலிக்கு வேலை பார்க்குறாங்க. இங்கெல்லாம் 20,000 ரூபா ஒரு தொழிலாளிக்கு வேலை கிடைச்சா அவன் வீடு வாடகை எல்லாம் என்ன கிடைக்கும்? அதில் இங்கே தொழிலாளி வர்க்கத்தை பற்றியும் விவசாயிகளை பற்றியும் ரெண்டு வர்க்கத்தையும் அமைப்பாக்கணும். அவங்களுக்கு மொழி உணர்வையும் தேசிய உணர்வையும் ஊட்டணும். இதுக்கெல்லாம் நீண்ட காலமும் நிறைய ஆட்கள் வேணும், நிறைய முன்னணி சக்திகள் வேணும். அதெல்லாம் உருவாகாமல் இறுதியில் எது அடைய போகிறோமோ அதுக்கு என்ன முரண்பாடாக வருமோ அதை இப்போவே கேள்வி கேட்கறது இருக்குல்ல. தேசிய விடுதலை மக்கள் மத்தியில் ஜனநாயகபூர்வமாகவே வென்றெடுக்கப்படுமா, ஜனநாயக பாதை இல்லாத வன்முறை பாதையில் போகுமா என்கிற கேள்வியே இறுதி இலக்கை இப்பொழுது நாம் தீர்மானிக்க முடியாது. அந்த பரிணாம வளர்ச்சியில் அதுதான் தீர்மானிக்கும். அன்னைக்கு எதிரி அந்த மக்கள் கிளர்ந்தெழுகிற பொழுது எதிரி சும்மா விட்டு வச்சிருக்க மாட்டான் இந்த அமைப்புகளை. அப்போ அந்த சமூகம் தான் அதை தீர்மானிக்கணும், அந்த முரண் தான் தீர்மானிக்கணும். அது ஆயுத போராட்டமா ஜனநாயக போராட்டமா அந்த அது தீர்மானிப்பாங்க.
அப்படின்னு அந்த மக்கள் தான் அந்த நேரத்துல என்னமோ அதை தீர்மானம்.
நம்மளே இன்னைக்கு வந்து தீர்மானித்து ஒரு தீர்வை வந்து திணிக்கிற முடியாது. அப்படி திணிப்பதன் மூலமாக மக்கள் அமைப்பாகிறதே ஒரு அச்சப்படுத்தி தடுக்கிற ஒரு போக்கு கூட அது வந்துடும். ஜனநாயக பாதையில் மக்களை வென்றெடுப்போம் என்கிறதோடு நம்ம
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.